சென்னையில் இருந்து வாலாஜாபாத் நோக்கி சென்று கொண்டிருந்த சரக்கு ரயில் திருவள்ளூர் அருகே தடம் புரண்டு தீ விபத்து ஏற்பட்டது. 7 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் டேங்கர்களை அப்புறப்படுத்தி ரயில் பாதைகளை சீரமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் பாவேந்தர். அவரிடம் பேசுவோம். பாவேந்தர், ரயில் பாதைகளை சீரமைக்கும் பணிகள் தற்போது எந்த வேகத்தில் நடைபெற்று வருகிறது? எப்பொழுது இந்த பணிகள் நிறைவு பெறும்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இன்றைய நாள் இப்படி அமைஞ்சிருக்க கூடாது. ஏனென்றால் அதிகாலை 5:20 மணி அளவில் சென்னையிலிருந்து புறப்பட்ட சரக்கு ரயில் என்பது வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் நோக்கி வந்து கொண்டிருந்த போது அதிகாலை 5:20 மணி அளவில் பார்த்தீங்கன்னா தடம் புரண்டு பெரும் சேதத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. இதன் காட்சிகளை தான் இப்போ நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ஹரி காட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை தண்டையார்பேட்டையிலிருந்து இந்தியன் ஆயில் நிறுவனத்திலிருந்து சரக்கு ரயில் ஒன்று 50 டேங்கர்களுடன் வந்து புறப்பட்டிருக்கு. இன்று காலை அதிகாலை வந்து திருவள்ளூர் உள்ள அந்த பெரியகுப்பம் பகுதிக்கு அருகில் வரும்போது தண்டவாளத்துடன் உரசி ஒரு தீ விபத்து ஏற்பட்டு டேங்கர்களும் தடம் புரண்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் தீ விபத்தின் போது பார்த்தீங்கன்னா 3 பெட்டிகள் என்பது தடம் புரண்டு சேதம் எரிய ஆரம்பித்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம இதற்கு முன்பு பார்த்தோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 70 டேங்கர், அதாவது ஒரு டேங்கரில் பார்த்தீங்கன்னா 70,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கச்சா எண்ணெய் என்பது வந்து கொண்டிருந்த காட்சிகள் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 70,000 டேங்கரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 டேங்கர்கள் வந்து சிதலமடைந்திருக்கக்கூடிய தகவல்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை குறித்து தகவல் அறிந்த திருவள்ளூர், திரூர், கும்மிடிப்பூண்டி, சிப்காட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து தீயணைப்பு துறையினர் வந்து இப்பகுதிகளில் தீ அணைத்த காட்சிகளும் சற்று முன்பு பார்த்தோம். தற்போது தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதனால் வந்து இப்பகுதிகளில் அந்த டேங்கர்களில் இருக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெய்களை ராலியில் இருக்கக்கூடிய டேங்கர்களுக்கு மாற்றக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தடம் புரண்டதனால் ஏற்பட்ட அந்த ரயில் பாதைகளும் தற்போது சீரமைக்கும் பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் டீசல் டேங்கர்ல வந்து கடந்த 7 மணி நேரம் தொடர் போராட்டத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 12 கோடி மதிப்பிலான டீசல் தீக்கிரையாகி இருப்பதனை இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகாலையிலே இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டு இருக்க கூடாது அப்படின்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தெரியும். ஏன்னா இந்த ரயில் நிலையத்திற்கு அருகாமையிலே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான குடியிருப்பு வாசிகள் இருக்காங்க. அந்த குடியிருப்பு வாசிகள் முழுவதும் இந்த தீ விபத்து ஏற்பட்ட உடனே இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய சூழலால் இங்கே எந்த ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படாம தவிர்க்கப்பட்டிருக்கிறது. நல்வாய்ப்பாக எந்த ஒரு உயிரிழப்பும் இல்லைன்ற ஒரு சூழலும் இருக்கிறது. தீ விபத்தில் சுமார் 200 மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தண்டவாளம் மற்றும் மின்சார கம்பிகள் வந்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருந்த சூழல் நம்மால் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட இந்த தடம் புரண்டு இருக்கக்கூடிய சரக்கு ரயில் என்பது சீட்டுக்கட்டு செதற விட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த செதறி கடந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிஞ்சது. இப்போதைய சூழல் கூட இப்போ அந்த செதறி கிடக்கக்கூடிய அந்த டேங்கர்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகளில் ரயில்வே துறையினர் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட அந்த ரயில்வே ஊழியர்கள் வந்து இந்த பணிகளை வந்து மும்முரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் சரக்கு ரயில் தீப்பிடித்த விபத்து குறித்து விசாரிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. முழுமையாக விசாரணை தேவைப்பட்டால் தேவைப்படும் பட்சத்தில் அதுக்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாயிருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட இந்த பணியில பார்த்தீங்கன்னா தீயணைப்பு துறையினர், தென்னக ரயில்வே இந்த தொழிலாளர்கள், தேசிய மீட்பு படையினர் மற்றும் தன்னார்வலர்கள் என்று சொன்னால் 500க்கும் மேற்பட்டோர் வந்து இப்பகுதிகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு தன்னார்வலர்கள் வந்து தண்ணீர் வழங்கக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் தென்னக ரயில்வே உள்ள பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அப்புறம் சிதலமடைஞ்சு இருக்கக்கூடிய அந்த தண்டவாளங்களை சரி செய்யக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. இப்போ நம்மளோட ஒளிப்பதிவாளர் காண்பித்து கொண்டிருப்பார். தண்டவாளங்களை அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகள் என்பது மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா இதன் வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் தற்போது துண்டிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. இனி இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக இப்பகுதிகளில் இந்த பணிகள் சீரமைக்கும் வரை இந்த பகுதிகளில் இப்போது வரை ரயில்கள் இயக்கப்படவில்லை. குறிப்பாக இந்த பகுதிகளில் ஒரு 4 ரயில் பாதைகளில் 3 ரயில் பாதைகள் என்பது பெரும் சேதம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய சூழல்
சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாம ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இருந்து அனைவருமே இப்பகுதிகளில் மும்முரமான சூழல்ல அந்த பணிகள் என்பது நடந்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சிதலமடைந்த இருக்கக்கூடிய டேங்கர்ல இருந்து எண்ணெய், கச்சா எண்ணெய் மாற்றக்கூடிய நிகழ்வு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2 நாட்களுக்குள் இந்த பகுதி இயல்பு நிலைக்கு திரும்பிடும் என்று தகவல்களும் அதிகாரிகள் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா தற்போது ஒரு 500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து இப்பகுதிகளில் பணியாற்றக்கூடிய பார்க்க முடிகிறது. அதாவது நேரம் காலம் பாராம இதுவரைக்கும் இந்த பிரச்சனை யாருக்கும் எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக தற்போது இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தன்னார்வலர்கள் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் வந்து ரயில்வே துறையினருக்கும் உதவி செய்யக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது.
ரயில்வே துறையினருக்கும் உதவி செய்யக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இரவு நேரத்திலையும் கூட சிதலமடைந்த பகுதிகளில் பணியாற்றுவதை பார்க்க முடியக்கூடிய அந்த சூழல் என்பது இந்த பகுதி இயல்பு நிலைக்கு வர வேண்டும் என்பது பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த பகுதிகளில் நடந்த விபத்துக்களை பொதுமக்களும் உடனே தீயணைப்பு துறையினருக்கு தெரிவித்ததால் மட்டுமே பெரிய அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க தவிர்க்க முடிந்த அதுவும் பார்க்க முடிந்தது. மக்களும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய சம்பவம் இருக்கிறது. ஏன்னா இந்த ரயில்வே சாலைகள், ரயில் சாலை, ரயில் பாதையை ஒட்டுனாப்புல ஒரு 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் வயது முதிர்ந்தோர், இளம் பிள்ளைகள், அதே போல பள்ளி மாணவர்கள் என ஏராளமான பொதுமக்களும் இந்த மீட்பு பணியில் ஆரம்பத்தில் பணியாற்றியிருக்காங்க. அதன் பிறகு ரயில்வே இது நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் என்று பொதுமக்களிடம் சொல்லி அவர்களை அப்புறப்படுத்தி அதன் பிறகு இந்த பணிகள் என்பது வெகு விரைவில் முடிப்பதற்காக மும்முரமான முனைப்பில் இந்த வேலைகள் என்பது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.